ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, சாக்லேட் இல்லை சாக்லேட் மாதிரி ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். இதுக்கு 3 பவுடர் மில்க் பவுடர் பேக்கெட் 10 ரூபாய் பேக்கெட் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வேர்க்கடலை ஒரு 1/4 கப் அளவு எடுத்திருக்கேன். இது வறுத்து வச்சுக்க போகிறேன். சுகர் ஒரு 1/4 கப் அளவுக்கு. சுகர் வந்து உங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன் ஒரு 50 ml. First 2 milk powder packet cut பண்ணி நான் தனியாக பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு கோகோ பவுடர் 2 ஸ்பூன் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை ஃப்ளேம் குறைச்சி வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக வந்து கேரமல் பண்ணிக்கலாம் சுகரை. நான் வந்து பாருங்கள் கோகோ பவுடர் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது சாக்லேட் டேஸ்ட்டு வர்றதுக்காக. இப்போ வேர்க்கடலை வறுத்து வச்சோம் இல்லையா, அதை கொஞ்சமாக தோலெல்லாம் உரிச்சிட்டு நம்ம சின்ன உரலில் போட்டு கொஞ்சமாக க்ரஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கொர கொரப்பாக கூட அரைச்சிக்கோங்க. இப்போ சுகர் கேரமல் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் சுகர் ஃப்ளேம் குறைச்சி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டே இருந்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிட்டு சுகரு கோல்டன் ப்ரௌனாக வரும், கேரமலாகவும். அது வரைக்கும் ரொம்ப பிளாக்காக கேரமல் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு இந்த கலர் வந்தால் போதும். நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா வேர்க்கடலை, அதை நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வேர்க்கடலை போட்டுக்கோங்க. இது இந்த சாக்லேட்டில் மிக்ஸ் பண்ணும்போது கிறிஸ்பியாக நடுவில் நடுவில் வரும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கேரமலை நான் தனியாக எடுத்துக்கிறேன். ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் ஆறட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து மில்க் பவுடரில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், தேவைக்கு சுகர் வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் முழு சுகர் போடுறேன். இது நம்ம சாப்பிடும்போது முழுசு முழுசாக தான் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கலன்னா பவுடர் சுகர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சுகர் போட்டுக்கோங்க. நான் 2 பால் பவுடர் பாக்கெட் தான் எடுக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி சுகர் போட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி அந்த பதம் வரும் இல்லையா, தோசை மாவுக்கும் கொஞ்சம் குறைவாக, அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க தேங்காய் எண்ணெய். இதை வந்து நான் லைட்டாக தான் ஹீட் பண்ணுறேன். இதை நம்ம கொதிக்க வைக்கலாம் தேவையில்ல. ஃப்ளேம் ரொம்ப குறைச்சி வச்சுட்டு சும்மா ஹீட் ஆனால் போதும். பாருங்க, நான் அப்படியே கலந்துடுறேன். எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து கோகோ பவுடர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஹீட்லேயே போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மோல்டு வந்து உங்கள்கிட்ட சாக்லேட் மோல்டு இருந்தால் போட்டுக்கோங்க. எங்கிட்ட கேக் மோல்டு இருக்குது. இது வந்து ஒரு 4 மோல்டு எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக அடியில் மட்டும் வர மாதிரி ஒரு கால் அளவுக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், நான் எடுத்த அளவுக்கு 2 மில்க் பவுடர் பேக்கெட்டுக்கு இவ்வளோ வந்திருக்கு. இன்னும் ஒரு மில்க் பவுடர் பேக்கெட் இருக்குது. நம்ம அதை கடைசியாக யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஆற விட்டு ஆறுறதுக்கு முன்னாடியே நம்ம வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கிறிஸ்பி கேரமல்ல, அதை வந்து நம்ம நல்லா உடச்சி போட்டுக்கோங்க. மேலே உடச்சி போட்டு கொஞ்சம் உள்ளே அழுத்தி விடுங்க. உள்ளெல்லாம் போட்டு நல்லா அப்போ தான் வந்து ஆறுன வாட்டி சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக அங்கங்கே ரொம்ப டேஸ்ட்டாக வரும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கேரமலைஸ் பண்ண வேர்க்கடலையை போட்டுக்கோங்க. நீங்கள் வேர்க்கடலைக்கு பதிலாக நீங்கள் பாதாம் கூட இந்த மாதிரி நீங்கள் க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கையிலேயே ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க, இல்லைன்னா ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக அழுத்தி விட்ருங்க. அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறுற வரைக்கும் நம்ம ஒயிட் பவுடர் ஒரு பேக்கெட் மீதி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் இதே மாதிரி ஒயிட் சாக்லேட் மாதிரி பண்ணி மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது நான் கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன் ஒயிட் பவுடரு. அதனால் உங்களுக்கு ரொம்ப ஒயிட்டாலாம் தெரியாது, கொஞ்சமாக லைட்டாக மேலே ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். பாருங்கள், இதையும் அதே மாதிரி தேங்காய் எண்ணெய், சுகர் இது மாதிரி கொஞ்சமாக ஹீட் வச்சுட்டு உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு கொதி வரும்போது ஆஃப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இதை மேலே வந்து இதுக்கு மேலே நம்ம நட்ஸ்க்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நான் இந்த ஒயிட் போர்ஷன் வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒயிட்டாக இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். பாருங்கள், ஈவனாக இதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நான் அவ்வளோதான் எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். இந்த கப்பு கொஞ்சமாக லைட்டாக ஆறட்டும். அதுக்கப்புறம் ஃப்ரீசரில் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக நல்லா கெட்டியாயிடும். பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் தான் நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், சூப்பராக நல்லா செட் ஆகிடுச்சி. இது சேம் சாக்லேட் டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. இந்த நட்ஸ் எல்லாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். கேரமலைஸ் பண்ணி போட்டதால் ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நடுவில் நடுவில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் வரும். சிம்பிளாக ஈஸியாக இதை செஞ்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும் ஒரு டைம் செட் பண்ணுறதுக்கு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருது மோல்ட்லேருந்து. சாக்லேட் செய்ய தெரியாதவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா வரும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூப்பராக இந்த மாதிரி ஸ்வீட் நீங்களும் செய்யுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.